ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீத புஸ்தகத்திலே நாற்பத்தி ஆறாவது அதிகாரத்திலே பத்தாவது வசனம். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் நம்மை அமர்ந்திருக்க சொல்லுகிறார். அப்படின்னு என்ன அர்த்தம் தெரியுங்களா? நாம் பொறுமையோடு இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். அமைதியாக இருப்பது என்பது தேவ சமூகத்திலே காத்திருப்பதை குறிக்கிறது. தேவ சமூகத்திலே எல்லா காரியங்களுக்கும் அமைதியோடு கூட காத்திருக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் எத்தனையோ விதமான போராட்டங்கள் வரலாம், எத்தனையோ விதமான பிரச்சனைகள் வரலாம், மலைகள் கூட இடம் மாறி போகலாம். இந்த உலகத்திலே எத்தனையோ விதமான ஜனங்கள் கொந்தளித்து பெருகி அந்த பெருக்கத்தினாலே மலைகள் கூட அசையலாம். வாழ்க்கையில் எல்லா காரியங்களும் கூட மாறி போகலாம். ஆனால் நீங்கள் எல்லா சூழ்நிலைகளுக்கு மத்தியிலே கர்த்தருடைய சமூகத்திலே அமர்ந்திருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏன் என்று கேட்டால் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கர்த்தர் இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லாவற்றின் மீதும் உயர்ந்திருக்கிறார், எல்லா மனுஷரின் மீதும் உயர்ந்திருக்கிறார். இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா அதிகாரங்களுக்கும் மேலாக கர்த்தர் உயர்ந்திருக்கிறார். அதனால நீங்கள் தேவ சமூகத்தில் அமர்ந்திருங்கள், பொறுமையோடு காத்திருங்கள். உங்கள் வாழ்வினுடைய பிரச்சனைகளுக்கு முடிவுண்டாவதற்கு கர்த்தர் உங்களுக்கு துணை செய்கிற ஆண்டவராக இருக்கிறார். அதில் மேலே பார்த்தீங்கன்னா வசனம் இப்படி சொல்லுகிறது, அவர் பூமியினுடைய கடைமுனை மட்டும் யுத்தங்களை ஓய பண்ணுகிறார். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, யுத்தங்களை ஓய பண்ணுகிற ஆண்டவர், யுத்தங்களை முடிவுக்கு கொண்டு வருகிற ஆண்டவர். இன்னும் சொல்லப்போனால் உங்கள் வாழ்வினுடைய பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வருகிற ஆண்டவர். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த பிரச்சனைகளுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கக்கூடும். ஒருவேளை அந்த இடத்திலே சில அம்புகளாக இருக்கலாம், அல்லது ஈட்டிகளாக இருக்கலாம், அல்லது ரதங்களாக இருக்கலாம். ஆனால் எப்படிப்பட்டவைகளாக இருந்தாலும் கூட கர்த்தர் அவைகளை காணாமல் போகச் செய்ய போகிறார். அதனால தான் ஆண்டவர் சொன்னார், பூமியினுடைய கடைமுனை மட்டும் யுத்தங்களை ஓய பண்ணுவேன் என்று சொன்ன கர்த்தர் அவர் வில்லை ஒடித்து ஈட்டியை முறிக்கிறார், ரதங்களை நெருப்பினால் சுட்டெரிக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு எனக்கு அன்பான தேவஜனங்களே, உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற அம்புகள் அது எப்படிப்பட்டதாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஒருவேளை சில சமயத்தில் அம்புகள் என்று சொல்லும் பொழுது அம்பு எய்கிறவர் என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? மறைந்திருந்து ஒளிந்திருந்து தான் எதிரிகளை தாக்குவாங்க. அந்த அம்புல என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? வில்லிலே அம்பை வைத்து தொடுத்து அடிப்பாங்க. ஆனால் உங்களுக்கு விரைவாய் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய, உங்களுக்கு மறைவாய் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த அம்புகளாக இருக்கட்டும், ஒருவேளை உங்களுக்கு எதிராக வரக்கூடிய அந்த ஈட்டிகளாக இருக்கட்டும், ஆனால் ஒருவேளை உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற ரதங்களாக கூட இருக்கட்டும். ரதங்கள் என்பது பெருமையை குறிக்கிறது. ரதம் என்பது மிகப்பெரிய அதிகாரங்களை குறிக்கிறது. பாருங்க, ரதத்தில் ஏறி ராஜாக்கள் யுத்தம் செய்வாங்க. ரதத்தில் ஏறி முக்கியமான பிரதானிகளும் பிரபுக்களும் தான் யுத்தம் செய்வாங்க. அப்போ உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற அந்த ஆயுதம் எப்படிப்பட்ட வேண்டுதான் இருக்கட்டும், ஆனால் கர்த்தர் அந்த ஆயுதங்களை எல்லாவற்றையும் அழிக்கிறவராக இருக்கிறார். ரதங்களை நெருப்பினால் சுட்டெரிப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். எனக்கு அன்பான தேவஜனங்களே, இன்றைக்கு உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா விதமான பொல்லாத கிரியைகளும் கர்த்தர் அழித்து போடுவார். அது எல்லாவற்றையும் முடித்து போடுவார், நிர்மூலமாக்கி போடுவார். சிறப்பாக சொல்ல போனால் யுத்தங்களை கர்த்தர் முடிவுக்கு கொண்டு வருவார். யார் உங்களோடு கூட இருக்கிறவர்? அதான் சொன்னார், சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலம் என்று சொல்லி. சேனைகளின் கர்த்தர் என்பது ஆங்கில ஆங்கிலத்தில் பார்க்கும் என்று சொன்னால் the Lord of hosts, the Lord of mighty God அப்படி தான் சொல்லப்பட்டிருக்கும். ஆண்டவர் மகா பெரிய தேவன், அவர் சேனைகளின் கர்த்தராக இருக்கிறார். அவங்க உங்களுக்கு உதவி செய்யும்படியாய், உங்களுக்கு துணை செய்யும்படியாய், உங்களுக்காக யுத்தங்களை செய்யும்படியாய் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். யாக்கோபின் தேவன் உங்களுக்கு உயர்ந்த அடைக்கலமாக இருக்கிறார். பாருங்க, ஒரு பகுதியை நான் உங்களுக்கு காண்பித்து கொடுக்க விரும்புகிறேன். யாக்கோபு என்கிற மனிதர் தன்னுடைய தகப்பன் வீட்டுக்கு போக வேண்டும் என்று சொல்லி புறப்படுகிறார். வழியிலே பாருங்க, அந்த இடத்தில் இருக்கக்கூடிய லாபான் என்கிற மனிதன் அவரை பின்தொடர்ந்து வருகிறான். பின்தொடர்ந்து வந்து யாக்கோபிடத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான ஆஸ்திகளையும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி பின்தொடர்ந்து வருகிறான். ஆனால் கர்த்தர் என்ன தெரியுமா செய்தார்? யாக்கோபுக்கு துணை நின்றார். யாக்கோபின் தேவன் என்ன செய்தார் தெரியுங்களா? அன்றைக்கு ராத்திரியிலே லாபானுடைய கனவிலே தோன்றி அவனை எச்சரித்தார். நீ என்ன பண்ணணும் தெரியுமா? யாக்கோபோடே நன்மையை தவிர வேறு எதுவும் பேசக்கூடாது என்று சொல்லி அனுப்பினார். எனக்கு அன்பான தேவஜனங்களே, கர்த்தர் யுத்தங்களை ஓய பண்ணுகிறவராக இருக்கிறார். உங்கள் வாழ்விலே காணப்படுகிற எல்லா பிரச்சனைகளுக்கும் கர்த்தர் முடிவு உண்டாக்குகிற ஆண்டவராக இருக்கிறார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய எல்லா யுத்தங்களையும் ஓய பண்ணும்படி நான் ஜெபிக்கிறேன். வில்லை ஒடிக்கும்படியாய், ஈட்டியை முறிக்கும்படியாய், ரதங்களை நெருப்பினால் சுட்டெரித்து உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலை தரும்படி நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் ஜெபம் கேளுங்க பிதாவே, ஆமென். God bless you.